வணக்கம், உங்கள் Maya Astro. இப்போது புதிய ஆடை அணிய உகந்த நாள் எது என்பதை பார்ப்போம். இப்போ புதிய ஆடை எப்போ அணிகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுப விசேஷங்கள் மற்றும் அசுப காரியங்களுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய ஆடை அணிய வேண்டிய கட்டாயத்தில் நம்ம வரோம். அது என்னென்னு பார்ப்போம். நம்ம தீபாவளி பண்டிகை, பொங்கல் பண்டிகை, திருமணம், திருமண நாள், பிறந்த நாள், காதுகுத்து, மஞ்சள் நீராட்டு விழா, கிரக பிரவேசம், வளையல் அணி விழா, கோயில் கும்பாபிஷேகம், இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா புதிய ஆடை அணிகிறோம். அடுத்தது நீத்தார் இறுதிச் சடங்கு பண்ணுறதுக்காகவும் கோடி வஸ்திரம், புதிய ஆடைகள் அணிகின்றோம். இதை தவிர்த்து பொதுவாக என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துணி இல்லைன்னா கூட என்ன பண்ணுறோம், ஜவுளிகளில் போயிட்டு புதுசாக துணி எடுத்து ஆடை அணிகிறோம். இப்போது இது எல்லாத்துக்குமே எந்த கிழமையில் சாஸ்திரம் மூலம் புதிய ஆடை அணிந்தால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். காரியில் அழுக்காதாகும் கதிரவன் பீடையாகும், மாரியில் நனையும் திங்கள் வன்புதன் கந்தையாகும், வீரியமில்லை செவ்வாய் வெள்ளியில் மடைந்த சேர்வாள், கூறியே வியாழன் நன்றாய் குலவியே ஆடை சாத்தே என்கிறது ஜோதிட பாடல். அப்போது சனிக்கிழமை புது ஆடை அணிந்தால் அழுக்காகும் என்றும், ஞாயிற்றுக்கிழமை புது ஆடை அணிந்தால் பீடை அகலும், அதாவது பீடை அகலும் என்பது அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா துன்பம் போயிடும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. திங்கட்கிழமை புது ஆடை அணிஞ்சனால ஜலா தலா என்ன பார்த்தீங்கன்னா ஜலத்திலே இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அடுத்தது புதன்கிழமை ஆடை அணிகிறதுனால என்னன்னு கேட்டிங்கன்னா உடனே கிழிஞ்சிடும்னு சொல்கிறாங்க. அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆடை அணிகிறதுனால லட்சுமி கடாட்சம் வரும். செவ்வாய்க்கிழமை ஆடை அணிவதனால என்னன்னு கேட்டிங்கன்னா மன சஞ்சலம் உண்டாகும். வியாழக்கிழமை ஆடை அணிவதனால என்னன்னு கேட்டிங்கன்னா சகல சௌபாக்கியம் கூடும் என்கிறது ஜோதிட பாடல். எனவே புதுசாக எடுத்து துணி எடுத்து புதிய ஆடை உடுத்தணும்னு விரும்புகிறவங்க ஜென்ரலாக ஞாயிற்றுக்கிழமை அதாவது துன்பமெல்லாம் விலகிடும், வெள்ளிக்கிழமை லட்சுமி கடாட்சம், வியாழக்கிழமை சகல சௌபாக்கியம். எனவே புதிய ஆடை உடுத்தும் அன்பர்கள் அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை புதிய ஆடை அணிந்து மென்மேலும் மேன்மையான பலனடைய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.